இலக்கணத்தில் கலிவெண்பாவிற்கும் வெண்கலிப்பாவிற்கும் உள்ள வேறுபாடு தெரிஞ்சுக்கணும். களி வெண்பா, வெண்கலிப்பா உறழ்ந்து வருது, வார்த்தைகள் உறழ்ந்து வருது. கலிவெண்பா அப்படின்னா வெண்பா தான், 12 அடிகளுக்கு மேல் தொடரும். அதாவது குறைந்தபட்சத்திலிருந்து குறைந்தபட்சம் 12 அடிகளுக்கு மேலே தான் அது தொடரும். ஆனால் வெண்கலிப்பாங்கிறது 4 அடியிலிருந்து எத்தனை அடிகள் வேண்டுமென்றாலும் வரலாம். கலிவெண்பா வந்து இரண்டு இரண்டு அடிகளுக்கு எதுகை வர வேண்டும். முதல் 2 அடிக்கு ஒரு எதுகை, அடுத்த 2 அடிக்கு ஒரு எதுகை. அதே போல் தான் வெண்கலிப்பாவும் முதல் 2 அடிக்கு ஒரு எதுகை, அடுத்த 2 அடிக்கு ஒரு எதுகை. இதுக்கு இருவிகற்ப எதுகை அப்படின்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில். கலிவெண்பாவில் முதல் சீரிலும் மூன்றாம் சீரிலும் மோனை வர வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கலிவெண்பாவில் முதல் சீரிலும் மூன்றாம் சீரிலும் மோனை வர வேண்டும். வெண்கலிப்பாவுக்கு அது இல்லை. கலிவெண்பாவில் இயற்சீர் வெண்டலை, அதாவது மாமுன் நிறை விலமுன் நேர், வெண்சீர் வெண்டலை அதாவது காய்முன் நேர், இது கட்டாயம் வருதல் வேண்டும். ஏன்னா வெண்பாவுடைய இலக்கணம். ஆனால் வெண்கலிப்பாவில் நேரொன்று ஆசிரியத்தலை நிறையொன்று ஆசிரியத்தலைகள் வரலாம். அப்போனா ஆசிரியப்பா போல். கலிவெண்பாவில் சில இடங்களில் தான் பிற தலைகள் வரலாம். அது இல்லைன்னா பகரோட வெண்பாவாக மாறிடும். அதுக்காக சில இடங்களில் பிற தலைகள் வரலாம், ரொம்ப சிறுபான்மை இடங்களில். ஆனால் வெண்கலிப்பாவில் அது பிரச்சனை இல்லை, தலையை பற்றி கவலையே இல்லை, எதுவும் வரலாம். நேரொன்றாசிரியத்தலை நிறையொன்றாசிரியத்தலை வரணும், பிற தலைகள் வந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. கலிவெண்பா வந்து செப்பலோசை மட்டும் வர வேண்டும், ஏன்னா அதான் வெண்பாவுடைய ஓசை. ஆனால் வெண்கலிப்பா அப்படி இல்லை, செப்பலோசையும் துள்ளலோசையும் கலந்து வர வேண்டும். ஏன்னா கலிப்பாவினுடைய ஓசை துள்ளலோசை, வெண்பாவுடைய ஓசை செப்பலோசை. அதனால் வெண்கலிப்பான்னா துள்ளலோசையும் செப்பலோசையும் கலந்து வர வேண்டும். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் இந்த இலக்கண பகுதியானது இந்த தேர்வு முடிகிற வரைக்கும் வரும். நன்றி, வணக்கம்.